Welcome to Kanakaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. இன்னைக்கு உடுமலைப்பேட்டை சிட்டி ஒட்டி பைபாஸ் பக்கத்துலேயே ஒரு 1.5 ஏக்கர் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது வந்து எந்த ஹைவேனா கோயம்புத்தூர் டு திண்டுக்கல் ஹைவேங்க. அந்த ஹைவே ஒட்டியே வந்து இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. அந்த ஹைவேல வந்து சர்வீஸ் ரோடு பேஸில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இது திண்டுக்கல் கோவை பைபாஸு, பல்லடம் உடுமலை ரோடு ரெண்டுமே ரொம்ப நியரஸ்ட்டுங்க. அந்த வீடு இருக்குது பாருங்க, அந்த பல்லடம் உடுமலை மெயின் ரோடுங்க. அந்த மெயின் ரோடு நியரஸ்ட்டாக வந்துடுதுங்க. மொத்த ஏரியா 1.5 ஏக்கராங்க. ரோடு பேஸ் 1.5 ஏக்கராக்கு உங்களுக்கு 250 அடி கிடைக்குங்க. சமசதுர வடிவில் இருக்குதுங்க. இதோட பேக் சைடு பார்டர் தென்னை மரம் தான் பார்டருங்க. இந்த சைடு பார்டர் இந்த தோப்புங்க. லெஃப்ட் சைடு பார்டர் வந்து இந்த வேப்பஞ்செடி வரிசையாக இருக்குது பாருங்க, இதே பார்டருங்க. சமசதுரமாக இருக்குங்க. நீங்கள் வீடியோ பார்த்தாலும் உங்களுக்கு தெரியுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கரா 3 கோடி ரூபா சொல்கிறாங்க. Layout purpose, investment purpose, factory purpose எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. சிட்டி நியரஸ்ட்டாக வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல சாய்ஸுங்க. இது ஒன்று அந்த சர்வீஸ் ரோடு, இந்த மெயின் பைபாஸோட வேலை முடியலைங்க. அதனால தான் பெருசாக போக்குவரத்து இல்லைங்க. வேலை முடிஞ்சா ஃபுல்லாக வண்டி போகுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, 944 260 59 63ங்க. நன்றி, வணக்கம்.